Madurai சித்திரை திருவிழாவில் Kallazhagar vaigai ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற madurai சித்திரை திருவிழாவில் vaigai ஆற்றில் Kallazhagar எழுந்தருளும் நிகழ்விற்காக அழகர் கோவிலில் இருந்து மேலதாளம் முழங்க தங்க பல்லக்கில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோஷம் விண்ணை முட்ட madurai யை நோக்கி Kallazhagar புறப்பட்டார். அழகர் வேடத்துடன் பக்தர்கள் தோள்பைகளில் இருந்த தண்ணீரை பீச்சியடித்து வர்ணிப்பு பாட்டு பாடி அதிர்வேட்டுகள் முழங்க Kallazhagar ஐ எதிர்கொண்டு வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கருப்பசாமி வேடமிட்டு ஆட்டமாடி சர்க்கரை தீபம் ஏற்றி வழிபட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் இன்று அதிகாலை Kallazhagar தங்க குதிரையில் vaigai ஆற்றில் இறங்கினார். Kallazhagar ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியை காண madurai மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்ததால் madurai மாநகரமே விழா கோலம் பூண்டிருந்தது. இதேபோல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் இருந்து Kallazhagar வெள்ளை நிற பட்டுடுத்தி தங்க குதிரை வாகனத்தில் கொட்டக்குடி ஆற்றில் இறங்கினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்புவில் நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்த சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் இருந்து Kallazhagar பச்சை பட்டுடுத்தி குடகனாற்றில் இறங்கினார்.